செங்கம் அருகே நேரடி கொள்முதல் நிலையத்தில் விவசாயிகளின் நெல் கொள்முதல் செய்யவில்லை எனவும் திமுகவினர் அராஜகத்தில் ஈடுபட்டு வருவதாக விவசாயி தர்ணா போராட்டத்தில் ஈடுபட்டதால் பரபரப்பு. thiruvanamalai மாவட்டம் கலசப்பாக்கம் அடுத்த கடலாடி ஊராட்சியில் கடந்த மாதம் தி.மு.க சட்டமன்ற உறுப்பினரால் விவசாயிகள் பயன்பெறும் வகையில் நேரடி நெல் கொள்முதல் நிலையம் திறக்கப்பட்டுள்ளது. இதில் விவசாயிகள் தங்களது நிலங்களில் அறுவடை செய்த நெல்லை நேரடியாக விற்பனை செய்வது வழக்கம். ஆனால் கடலாடி பகுதியில் அமைக்கப்பட்ட நேரடி கொள்முதல் நிலையத்தில் விவசாயிகள் நெல்லை அதிகாரிகள் கொள்முதல் செய்யாமல் தி.மு.க நிர்வாகிகள் கொண்டு வரும் நெல்லை மட்டுமே கொள்முதல் செய்வதாக விவசாயிகள் வேதனை அடைந்து வருகின்றனர். இந்நிலையில் தி.மு.க நிர்வாகிகளின் அராஜகத்தின் கீழ் நெல் கொள்முதல் செய்யாத நெல் கொள்முதல் மேற்பார்வையாளரை கண்டித்து விவசாயிகள் தர்ணா போராட்டத்தில் ஈடுபட்டனர். அதனை செய்தி சேகரிக்க சென்ற செய்தியாளர்களை தி.மு.க நிர்வாகிகள் அநாகரிகமான வார்த்தைகளால் திட்டி செய்தி சேகரிக்க விடாமல் வாக்குவாதத்தில் ஈடுபட்ட சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியது.
ஒரே ஆளு எல்லா சென்டர்லயும் பிரச்சனை.
கட்சிக்காரர் எல்லாம் விவசாயத்தார் ரூல்ஸ் பதிவு எடுத்துன்னு சொல்லி, ஆனா விவசாயிகள் பதிவு கொடுக்க மாட்டேங்கிறார். அதுக்காக ஒரு அதிகாரி பேசவே மாட்டேங்கிறார். இது தி.மு.க அராஜகம், தி.மு.க அராஜகம். இது எம்எல்ஏ சப்போர்ட்ல இவங்க எல்லாம் ஒண்ணா செய்யறாங்க. நான் எம்எல்ஏ கூட போற சொல்லிட்டேன் காலையில செய்யறேன்னாரு. அப்படி மீறி அவங்க வந்து போட்டுக்கிறாங்க. என்ன பாத்துங்க, தி.மு.க கட்சி அராஜகம். முருகையா, நீலகண்ட, செச்சங்கோட விட்டு போய் மணியே, தனியமலை எல்லாரும்.
பேர் ராமதாஸுங்க. நான் ஒரு விவசாயி. நான் கமிட்டி திறந்து எம்எல்ஏ வந்து திறந்து அன்னைக்கு வந்து மூணாவது நபராக நான் வந்து நெல் இறக்குனேன். எனது மொத்தம் எழுபத்தி மூணு மூட்டை. இன்னைக்கு கமிட்டி திறந்து ஒரு இருபது நாள் பதினஞ்சு நாளுக்கு மேலே ஆயிடுச்சு. ஆனால் இது இது வரைக்குமும் இந்த நெல் வந்து போடலை. கேட்டாக்கா இருங்க ஆளுங்க சொல்லுவாங்க, அந்த ஊர் லோக்கல் ஆள் சொல்கிறது பிறகு தான் நம்ம போட முடியும், போட்டுக்கலாம் இருங்க போட்டுக்கலாம் இருங்க, அதே தான் அது அந்த அதிகாரி சொல்கிறாரே தவிர அவர் நடவடிக்கை எடுக்க மாட்டேங்கிறார். நெல் மழையில் வந்து நனையுது, நனைஞ்சு முளைப்பே வர மாட்டேங்குது. எத்தனை நாள் நானும் வந்து வந்து போயின்னு இருக்குது. இது நிலத்துல தான் விவசாயி கஷ்டப்பட்டுங்கிறான்னா அங்கே நெல் போடுற இடத்துலையுமே அவன் கஷ்டப்பட்டு இருக்க முடியும். இதுக்கு தகுந்த நடவடிக்கை எடுத்து இது குயிக்காக நடவடிக்கை எடுத்து நெல் வந்து எடுத்துக்குமாறு பணிவுடன் கேட்டுக்கொள்வோம்.
எல்லாருக்கும் வணக்கம். thiruvanamalai மாவட்டம் கலசப்பாக்கம் தாலுகா கடலாடி கிராமம், தமிழ்நாடு அரசு நேரடி கொள்முதல் நிலையம் கடலாடி. விவசாய பதினாலு ஆறில் தமிழ்நாடு அரசு நேரடி கொள்முதல் நிலையம் திறக்கப்பட்டது. திறந்த நாள் முதல் ஆளுங்கட்சியான தி.மு.க கட்சி சார்பாக விவசாயின்ற பேரில் கட்சிக்காரங்களே முருகையன், நீலகண்டன், மணி, ஒன்றிய கவுன்சிலர் தணிகமலை இவங்க நாலு பேரும் சேர்ந்து இந்த நெல்லை வந்து மாற்றி மாற்றி போட்டுக்கிறாங்க. விவசாயிக்கு யாரும் போடுறது இல்லைங்க. தொடர்ந்து கேட்டால் நீங்கள் டோக்கன் போடல, டோக்கன் போடுற அளவுக்கு யாருங்க லிஸ்ட்டு கொடுக்கறது இல்லைங்க. அதிகாரி கேட்டாங்கன்னா எனக்கு தெரியாது, அவங்க என்ன சொல்கிறாங்களோ முருகன் என்ன சொல்கிறாரோ அது மாதிரி தான் நான் போடுவேன் அப்படின்றாப்புல.